அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நூல் பரிந்துரை மானுட வாசிப்பு. இதன் ஆசிரியர் வந்து தோ. பரமசிவன். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெளியாயிருக்கு. நிமிர் பதிப்பகம் தான் வெளியிட்டிருக்காங்க. இந்த நூல் வந்து முழுமையாக பார்த்தீங்கன்னா அவருடைய ஒரு கட்டுரை தொகுப்பு மாதிரி இருக்குது. சமூக பிரச்சனைகள், ம மனித இயல்புகள், சமுதாயத்தை பற்றிய விஷயங்கள், அதை எல்லாத்தையும் வந்து விவாதிக்கிற மாதிரி இந்த கட்டுரை போகுது. அதாவது எப்படின்னா, கேள்விக்கு ஒரு கேள்வி ஒரு பதில். அதுக்கு அவர் கொடுக்குற பதில்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருந்தது எனக்கு. நிறைய அப்படியே டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி தான். தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரம், வரலாறு மற்றும் சமூக வாழ்க்கை முறைகள், மக்கள் எதை எதெல்லாம் நம்புகிறாங்க, உண்மையிலே எதெல்லாம் உண்மை அப்படின்னு அவ்வளோ அப்படியே டான் டான்னு பதில் கொடுத்துருக்கிறாரு. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அந்த கேள்வியும் பதிலும். நிறையா தெரிஞ்சுக்கலாம் நம்ம அந்த காலத்தில் என்னென்னலாம் எது எதெல்லாம் உண்மை, எப்படிலாம் வந்து அதை வந்து வழிமுறைப்படுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு கான்செப்டில் நம்ம தகவல் அறிஞ்சிக்கிறதுக்கு ஒரு என்ன சொல்கிறது கருவூலம் மாதிரி இருந்தது இந்த புக்கு. அவ்வளோ கேள்வி பதில், நிறையா தகவல் தெரிஞ்சுக்கிட்டேன் நான் அந்த புக்கில் அவருடைய வழியிலேருந்து. நிறையா ஒரு நிறைய கட்டுரை போட்டிருக்காரு இல்லையா? நான் நிறைய புக்கு அவருடைய புக்கு படிச்சிருக்கிறேன். இதில் அது அதில் வந்து ஒரு ஒரு கேள்விக்கும் ஒரு அவர் ஒரு டான் டான் பதில் கொடுத்துக்கிறது பிரமிப்பாக இருந்தது. அதனால் இந்த புக்கு படித்தா நிறையா நம்மளுடைய கலாச்சாரத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம், எதெல்லாம் உண்மையாகவே ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்றது. அதனால் இந்த நூல் நீங்கள் எல்லோரும் வாங்கி படிக்கலாம். இதுவரை கேட்ட அனைவருக்கும் நன்றி.